நான் வந்து உங்களுடைய பிரச்சனைகளை என்னிடம் கண்டிப்பாக சொல்லுங்கள், அதை எடுத்து செல்வேன். குறிப்பாக தண்ணீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு எந்த முயற்சி வேணாலும் நாங்கள் எடுக்க தயாரா இருக்கிறோம். எல்லாருக்கும் தெரியும், இதற்காக pattali makkal katchi தான் அதிகமான முறை போராட்டங்களை நடத்தி அதை திட்டங்களை எல்லாம் அனௌன்ஸ் பண்ண வச்சதே pattali makkal katchi தான். திட்டங்கள்லாம் இருக்குதுன்னே யாருக்கும் தெரியாது. ஆனா ஒரு ஒரு திட்டையும் திட்டத்தையும் இந்த நீர்ப்பாசன திட்டங்களையும் இந்த குடிநீர் திட்டங்களையும் ஆஹ் முதலமைச்சர்களை சந்தித்து அவர்களிடமிருந்து உறுதியை வாங்கியிருக்கிறாங்க. இன்னும் திட்டங்கள் ஆரம்பிக்கல, ஆனா உறுதி வாங்கியிருக்கிறாங்க. திட்டங்களை அறிவிக்க செய்ய முதல்ல அறிவிக்கணும், கெசட்ல அது வரணும். அதையே அறிவிக்க செய்தவர் மருத்துவர் அன்புமணி அவர்கள். அதனால இந்த நீர்ப்பாசன திட்டங்களை செயல்படுத்த pattali makkal katchi தான் முழு முழு முதல் முயற்சி எடுக்கும். கூட்டணி தோழமை கட்சிகளும் எங்களோடு துணை இருந்து உங்களுக்கு அந்த குடிநீர் திட்டங்களை முடித்து கொடுப்பார்கள் என்று நம்பிக்கையோடு இங்க நான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்கிறேன். அதே போல இங்க சிப்காட் தொழிற் வளாகம் அமைய இருக்கிறது. அதுல வந்து நிறைய தொழிற்சாலைகளை அமைக்க பெரிய பெரிய நிறுவனங்களிடம்லாம் மருத்துவர் அன்புமணி அவர்கள் பேசியிருக்கிறார்கள். கண்டிப்பாக அது வந்தால் நம்மளுடைய பிள்ளைகள் எல்லாம் வெளியூர்ல போய் வேலை செய்யாம இங்க வேலை செய்வாங்க. அதனால இந்த இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு மாம்பழ சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு உங்களை எல்லாம் பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அந்த சின்னமும் மாம்பழம் தான். தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை அரசு மருத்துவக் கல்லூரியாக உயர்த்திய சின்னமும் மாம்பழம் தான். உங்களுக்கு நீர்ப்பாசன திட்டங்களை நிறைவேற்றி குடிநீர் பஞ்சத்தை போக்கக்கூடிய சின்னமும் மாம்பழம் தான் என்று கூறிக்கொண்டு உங்களுடன் பாசம் அன்புடன் விடைபெறுகிறேன். மா மறவாதீரம்மா மாம்பழம் சின்னத்திற்கு வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வரலாறு படைக்க போக நம்மெல்லாம் சேர்ந்து வரலாறு படைக்க போகிறோம்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அந்த வாய்ப்பை எனக்கு தாருங்கள். நன்றி, வணக்கம்.
பழைய தருமபுரி பஞ்சாயத்தில் இருக்கின்ற பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளர் சகோதரி sowmiya anbumani அவர்களுக்கு மாம்பழ சின்னத்தில் வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எண்ணற்ற திட்டங்களை, மக்களுக்கு அடிப்படையான தேவையான திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். அதே போல மற்ற இரண்டு கட்சிகளுக்கு, திமுகவுக்கு அண்ணா திமுக இரண்டு கட்சிகளுக்கும் பிரதமர் வேட்பாளரே கிடையாது. அந்த அந்த இரண்டு கட்சிகளுக்கு நீங்க வாக்களித்தால் அது குப்பையில போய் சேருவது போல் ஆகிவிடும். ஏனென்று சொன்னால் இது பிரதமருக்கான தேர்தல், பிரதமரை தேர்வு பண்ற தேர்தல். இன்றைக்கு பிரதமர் வேட்பாளரே இல்லாமல் இரண்டு கட்சிகள் களம் காணுகின்றன. போன முறை முப்பத்தெட்டு எம்பிகளை டெல்லிக்கு அனுப்பிச்ச தமிழ்நாட்டிலிருந்து ஒரு புரோஜனம் இல்லை, ஒரு திட்டத்தை கொண்டு வரவில்லை. அதே போல இவர்களுக்கு திமுக அண்ணா திமுகவை சார்ந்தவர்களுக்கு நம்ம வாக்களித்தால் அந்த வாக்குகள் எல்லாம் வேஸ்டாக போய்விடும். இன்றைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக போகிறார். அவர்களுக்கு தான் நீங்க அனைவருமே வாக்களிக்க வேண்டும். பிரதமர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆசி பெற்ற சின்னமான, ஆதரவு பெற்ற சின்னமான மாம்பழ சின்னத்தில் நீங்க அனைவரும் வாக்களிக்க வேண்டும். பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் நம் தருமபுரி பாராளுமன்றம் வெற்றி பெற வேண்டும் என்று உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு நல்ல திட்டங்களை, மக்களுக்கு அடிப்படையான திட்டங்களை இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்துள்ளார்கள். அனைத்து வீடுகளுக்கும் ஜல்ஜீவன் பைப் போட்டு கொடுத்துக்கிறாங்க. குடிதண்ணீருக்காக அனைத்து வீட்டுக்கும் பைப் போட்டு கொடுத்துக்கிறாங்க. விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. ரேஷன் பொருட்கள் கொரோனா காலத்திலிருந்து ரேஷன் பொருட்கள் கொடுப்பதே மத்திய அரசாங்கம் தான், மாநில அரசு அதெல்லாம் நிறுத்திவிட்டார்கள். இப்படி எண்ணற்ற திட்டங்களை கொடுத்து இன்றைக்கு சிறப்பாக ஊழல் இல்லாத ஒரு நல்லாட்சி மத்தியில் நடந்து கொண்டு இருக்குது என்று சொன்னால் அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் தான். இந்த எதிர்கட்சியான திமுக அண்ணா திமுக அவர்களுடைய ஊழல்கள் எல்லாம் வெளியே கொண்டு வந்தவர் மாநில தலைவர் அண்ணாமலை. அதனால சகோதர சகோதரிகளே அனைவரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆதரவு பெற்ற சின்னமான மாம்பழ சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நம்முடைய பெருமைக்குரிய ஊர் பழைய தருமபுரியில் உங்களை எல்லாம் பார்த்து பாசத்தோடு வந்திருக்கிறார். பெண்கள் எல்லாம் கூடி ஆரத்தி எடுத்து வரவேற்பு கொடுக்கிறீர்கள். இளைஞர்கள் ஆர்வத்தோடு உற்சாகத்தோடு இங்கே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் எல்லாம் மாம்பழம் சின்னத்திற்கு வாக்களியுங்கள். உங்கள் வீட்டு பெண், உங்கள் சகோதரி, ஒரு முறை வாய்ப்பினை தாருங்கள், உங்களுக்காக உழைப்பதற்கு ஆதரியுங்கள் என்று கேட்டு வருகிறார். நீங்கள் எல்லாம் மாம்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள். உங்கள் வீட்டு பெண், நம்ம வீட்டு பெண், நம்முடைய சகோதரி படித்தவர், பண்பாளர், நாடாளுமன்றத்தில் அதிகமாக வாதாடக்கூடிய திறமை பெற்றவர், உங்களிடத்தில் வாக்கு கேட்டு பேசுகிறார்கள். நம்முடைய வெற்றி வேட்பாளர், தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளர் சகோதரி முனைவர் sowmiya anbumani அவர்கள்.
பழைய தருமபுரி பகுதியை சேர்ந்த அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இனிய காலை வணக்கம். மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், அண்ணன் டிடிவி அண்ணனின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், ஐஜேகே மற்றும் தமிழ் மாநில காங்கிரஸ் திரு ஜான் பாண்டியன் அண்ணன் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் நான் இங்கே களமிறங்கியிருக்கிறேன். இந்த தருமபுரியில முதல் பெண் வேட்பாளராக நான் இங்கே களமிருக்கிறேன். அதனால் பெண்களுடைய ஆதரவை தான் நான் நாடி வந்திருக்கிறேன். சகோதரர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். உங்களுடைய பிரச்சனை எல்லாம் எனக்கு தெரியும். வேலை வாய்ப்பு சிப்காட் அமைய வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பமும். அதற்கான பணிகளை நாங்கள் எத்தனையோ வருடங்களாக தொடர்ந்து கேட்டு போராடி இன்று நாம் வந்து அந்த சிப்காட் அமைவதற்கான பணிகளை துவக்கி இருக்கிறோம். அதில் மிகப்பெரிய தொழிற்சாலைகளை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பம். அதை அதற்கான பேச்சுவார்த்தைகளும் நாம் தொடர்ந்து பெரிய பெரிய கம்பெனிகிட்டலாம் பேசிட்டு இருக்கிறோம். அப்படி இருந்தாதான் நம்முடைய படித்த இளைஞர்களும் பெண்களும் இந்த சிப்காட்ல போய் வேலை செய்யறதுக்கு அவங்களுக்கு இதுவா இருக்கும், அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதனால அதை முதலில் செய்வதற்கு முயற்சி எடுத்திருக்கிறோம். அடுத்ததாக குடிநீர் திட்டம், முக்கிய குடிநீர் பிரச்சனை என்பது தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை போல இங்க வந்து காட்டிக் கொள்கிறார்கள். ஆனால் அப்படி அல்ல. மனது வைத்தால் தீர்த்து விடலாம். ஆனால் ஒருவரும் மனது வைப்பதில்லை. நம்ம மட்டும்தான், pattali makkal katchi மட்டும்தான் இதற்காக வருடக்கணக்காக பத்து வருடங்களாக எத்தனையோ போராட்டங்களை நடத்தி பல திட்டங்களை அறிவிக்க செய்திருக்கிறோம். கெசட்ல கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த திட்டங்கள் அறிவிக்க செய்ததனாலேயே அந்த திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும். அதற்கான முயற்சியாக ஒரு சில திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடும் பெற்றிருக்கிறார்கள். ஆனால் அந்த திட்டங்களை இன்னும் துவக்கவில்லை. என்னுடைய பணி என்பது இந்த குடிநீர் பிரச்சனை தீர்க்கக்கூடிய பாசன திட்டங்கள், இந்த திட்டங்கள், அந்த குடிநீர் திட்டங்களை எல்லாம் சீக்கிரமா கொண்டு வர வேண்டும். காவிரி தருமபுரி குடிநீர் திட்டமா இருந்தா அதை முதல்ல எப்படி கொண்டு வர்றது, எவ்வளவு வேக வேகமா அதை கொண்டு வந்தா நம்மளுடைய மக்களுடைய குடிநீர் பிரச்சனை தீரும் என்பதுதான் என்னுடைய முதல் வேலையாக இருக்கும். இவை அனைத்தையும் செய்வதற்கு எனக்கு நீங்க வாய்ப்பு தாருங்கள். உங்களுடைய வேலையை செய்வதற்கும் நீங்கள் நினைப்பதை செய்வதற்கும் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். உங்களுக்கு சேவை செய்ய எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என்று உங்களை வேண்டி மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். மாம்பழம், அதே போல குடிநீர் திட்டத்தையும் மாம்பழ சின்னத்தால தான் கொண்டு வர முடியும். கண்டிப்பாக மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் வீட்டு மகளாக இதை நான் கேட்டு உங்களிடம் நான் உரிமையோடு கேட்கிறேன். உங்களுக்காக வேலை செய்ய, நான் பணி செய்ய நான் காத்திருக்கிறேன். உங்களுக்காக என்றும் குரல் கொடுப்பேன், போராடுவேன் என்று கூறிக்கொண்டு மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பார்ந்த பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் மாம்பழ சின்னத்தில் வாக்கு கேட்டு வந்திருக்கிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள நமது வெற்றி வேட்பாளர் சகோதரி sowmiya anbumani அவர்களுக்கு மாம்பழ சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எண்ணற்ற திட்டங்களை, அடிப்படை தேவைகளை எல்லா மக்களுக்கும் செஞ்சிருக்காங்க. இன்றைக்கு பாரத பிரதமர் வேட்பாளராக பாரத பிரதமர் நரேந்திர மோடி மட்டும்தான் இருக்கிறார்கள். மற்ற திமுக, அண்ணா திமுக கட்சிகளுக்கு பிரதமர் வேட்பாளர் கிடையாது. இந்த தேர்தல் பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற தேர்தல். ஆகையால் நீங்கள் அனைவரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஆதரவு பெற்ற ஆசி பெற்ற சின்னமான மாம்பழ சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் திமுகவுக்கும் பிரதமர் வேட்பாளர் கிடையாது, அண்ணா திமுகவுக்கும் பிரதமர் வேட்பாளர் கிடையாது. அந்த இரண்டு கட்சிகளுக்கும் நீங்கள் வாக்களித்தால் அது வீணாகிவிடும். அதனால் நீங்கள் பிரதமர் பிரதமருக்கான தேர்தலில் பிரதமருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி பிரதமர் ஆதரவு பெற்ற சின்னத்துக்கு, மாம்பழ சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மாம்பழ சின்னம். அனைவரும் மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.